ஓம் சிவாய நமக. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் விசுவாவசு வருடம் ஆவணி மாதத்திற்கு உண்டான ராசி பலன் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். அதாவது ஆவணி மாசம் அப்படின்னாலே சிம்ம மாசம். சூரியன் சிம்மராசியில ஆட்சி பெற்று உட்காரக்கூடிய ஒரு மாசம். அதனாலதான் சிம்ம மாசம் அப்படின்னு சொல்றோம். இந்த மாசத்துல விநாயக பெருமான் அவதரித்த ஒரு மாசம். அதனால ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவர் தானே முழு முதற் கடவுள், அவர் பிறந்த மாதம். இந்த 2025 விசுவாவசு வருடம் ஆவணி மாசத்துல 11ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. அன்றைய தினம் விநாயகர் பெருமானை வணங்குங்க. பொதுவாகவே ஆவணி மாசத்துல நம்ம விநாயகர் பெருமான் வழிபாடு, சிவன் வழிபாடு, இதெல்லாம் பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது. இப்படி பெருமைக்குண்டான ஒரு மாசம். அது மாதிரி ஆடி கழுவடை முடிஞ்சு நிறைய திருமணங்கள்லாம் நடத்த உகந்த மாசமா இருக்கும். இந்த மாசத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் ஆட்சி பெற்று சிம்மராசியில உட்கார்ந்துருக்க போறார். செவ்வாய் கன்னிராசியில இருக்கார். மாச கடைசி 29ஆம் தேதி துலா ராசிக்கு போக போறார். புதன் கடகராசியில இருக்காரு. 9ஆம் தேதி சிம்ம ராசிக்கு போய் 26 தேதி வரைக்கும் அங்க இருந்துகிட்டு புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிற அற்புதமான யோகத்தை கொடுக்குறாரு. 26ஆம் தேதி கன்னி ராசிக்கு அவர் போயிடுறார். சுக்கிர பகவான் மிதுன ராசியில குருவோட சேர்ந்து இருக்கார். 5ஆம் தேதி கடகராசிக்கும் பின்னர் 30ஆம் தேதி சிம்ம ராசிக்கும் போறாரு. குரு பகவான் மாசம் முழுக்க மிதுனம், சனி பகவான் மாசம் முழுக்க மீனம், விஷப்பாம்பு ராகு கும்பம், விஷமற்ற பாம்பு கேது சிம்மம். இதான் இந்த மாசத்துக்கு உண்டான கிரக நிலைகள் அப்படிங்கிறது. இது உங்களோட ராசிக்கு என்ன பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி, சூரியன் கேது இந்த மாசம் முழுக்க இணையறாங்க அப்படிங்கிறது ஒரு விதமான கண்டம் அப்படின்னே வச்சுக்கலாம். இந்த கண்டம் உங்களை எந்த விதத்துல பாதிக்குமா? சில கண்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மைகளையும் செய்யும், பலத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிடும் அப்படியே நன்மைகள் அப்படிங்கிறத. இந்த கண்டம் உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மை செய்தா கெடுதல் செய்தா இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகமான மன உளைச்சலை கொண்டிருந்த ராசிக்காரர்கள் அப்படின்னு சிம்ம ராசிக்காரர்களை சொல்லலாம். ஏன்னா இந்த ராஜ கிரகங்கள் அப்படிங்கிறது 4 சொல்லுவோம். அதாவது குரு, சனி, ராகு, கேது, இந்த 4 கிரகங்களை சொல்லுவோம் இல்லையா? இந்த 4ல 3 உங்களை போட்டு நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்ப சனி பகவான் அஷ்டமம் சொல்லவே வேண்டாம், இருக்கிறதுலயே மோசமான இடம். சொன்னோம்னு வச்சுங்களேன், ஏற்கனவே தான் வேதனையில இருக்கும், அதை ஏன் ஜோசியரை நீங்க மறுபடியும் மறுபடியும் நின்றீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். போதாததுக்கு ஜென்ம கேது, கலத்திர ராகு, இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்துரும். கொடுத்த பிரச்சனையை திரும்ப திரும்ப சொல்லி என்ன பண்றது, போர் அடிக்கும், உங்களுக்கும் மன உளைச்சல் தான் ஆகும். அதனால இப்ப இந்த மாசமாவது ஏதாவது நல்லது நடக்குமா, அதாவது உருப்படியா ஏதாவது தேருமா அப்படிங்கிறத பார்த்தோம்னா, உண்மையிலேயே இந்த மாசம் ஆவணி மாசம் அப்படிங்கிறது நீங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கலாம். அப்பாடா, பெரிய பாலைவனத்திலேருந்து மீண்டு வந்த மாதிரி இருக்குப்பா, இப்படி ஒரு தொந்தரவை என் வாழ்க்கையில நான் பட்டதே இல்லை, இப்பதான்ப்பா மீண்டு வந்திருக்கேன் அப்படின்னு நீங்க நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கிற அளவுக்கு இந்த மாசம் அப்படிங்கிறது இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ராசிநாதன் சூரியன் ராசிக்குள்ள வந்து ஆட்சி பெற்று அமரப் போறார். அற்புதமான ஒரு நேரம் அப்படிங்கிறது. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் வலுவா இருக்கும். பொதுவாகவே பாத்தீங்கன்னா ஆடி மாசத்துலதான் எல்லாத்துக்கும் அப்படியே கோவில் குளம் அப்படின்னு எல்லாம் சுத்தி வருவாங்க. அங்கங்க கோவில், அம்மன் கோவில், பால் குடம், விசேஷம், கஞ்சி கலையம் அப்படின்லாம் நடக்கும் இல்லையா? உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணியில வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போவீங்க, நேர்த்தி கடன் இருந்தா நிறைவேற்றுவீங்க. இது எல்லாமே உங்களுக்கு நிறைய நடக்கும். மன உளைச்சல் அப்படிங்கிறது குறையும். ரொம்ப பதட்டம், எதை தொட்டாலும் பிரச்சனையா இருக்கு, அஷ்டம சனி அடிக்கும்னாங்க, அதுக்காக இப்படியா அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரி, ஆபீஸ்ல தான் பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல தான் பிரச்சனை, தொழில் தொடங்குற இடத்துல தான் பிரச்சனை, பண பிரச்சனை. சரி, நிம்மதியா வந்து வீட்டுல படுப்போம், எதா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம் போடா, யோசிச்சு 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 மெண்டல் ஆயிடுவோம் போல இருக்கு, எதுவுமே இப்ப யோசிக்க வேண்டாம், பேசாம வீட்டுல போய் சோத்து தின்ட்டு நிம்மதியா படுப்போம் அப்படின்னு வந்தா வீட்டுல கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத சண்டை சச்சரவு வரும். நாம வீட்டுல போய் படுக்கிற நேரம் தான் பாத்தீங்கன்னா அடகு வச்ச நகைக்கு நோட்டீஸ் வந்து கிடக்கும். இதை மூக்குல அதை மூக்குல வட்டி கட்டிக்கிட்டு இருக்க, எங்க அப்பா வீட்டுல போட்டது போச்சு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியா ஒரு வேளை சோறு கூட திங்க விட மாட்டாங்க. நமக்கு கோபம் வரும், ரெண்டு அடி அடிச்சு போடுவோம், அப்புறம் பாவமா இருக்கும், அப்புறம் போய் வெளியில போய் மறுபடியும் சுத்துவோம், இப்படியே போயிருக்கும். இனிமே அதுக்கெல்லாம் இருக்காது, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு புகழ், அங்கீகாரம் அப்படிங்கிறது எல்லாமே தானா கிடைக்கும். தன்னம்பிக்கை பளிச்சுன்னு வந்துடும். ரொம்ப அற்புதமான ஒரு நேரம். எப்பாடா நான் இனிமே தப்பிச்சிருவேன்டா, பொழைச்சிக்கோண்டா, பாத்துக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நீங்களே மோட்டிவேஷன் பண்ணிக்கிற மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும். நிறைய சின்ன சின்ன வெற்றிகள் கிடைக்கும். இன்னைக்கு ஒரு 10,000 நமக்கு வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து இருந்தப்போ ஒரு 5,000 கிடைச்சிரும், பரவாயில்ல, 10க்கு 5ஆவது வந்தது அப்படின்னு அடுத்த 20 நோக்கி நீங்க பயணப்படுவீங்க. அப்ப 10 வரும். அடுத்தடுத்த முன்னேற்றம் அப்படிங்கிறத உங்களுக்கு நீங்களே வர வச்சுப்பீங்க. அப்படி ஒரு ஆச்சரியமான மாசமா இந்த மாசம் அப்படிங்கிறது இருக்கும். மாசம் தொடங்கி 5ஆம் தேதி கடகராசிக்கு சுக்கிரன் வரார். அதாவது உங்களோட ராசிக்கு 3க்கும் 10க்கும் அதிபதி விரயத்துக்கு வரார். அவர் விரயத்துக்கு வராருங்கிறப்ப நமக்கு சிந்தனைகள் வந்து அதிகமா இருக்கும். பெருசு பெருசா ஆசைப்படுவீங்க, ஏதாவது முயற்சி செய்யணும் அப்படின்னு. புதனோட சுக்கிரன் சேர்ந்து புத சுக்கிர யோகத்தை கொடுக்குறாரு அப்படிங்கிறதால தேவைக்கு அதிகமாவே நம்ம கிட்ட காசு வரும். இன்னைக்கு 10 ரூபா வேணா 12 ரூபாயா கிடைக்கும். அது மாதிரி ஒரு நண்பன் இருப்பான், துரோகியா மாதிரி இருப்பான், அவனை விட நல்ல நண்பர்கள் நமக்கு கிடைப்பாங்க. ச்சே, இத்தனை நாளா இவனுக்கு போய் உதவி செஞ்சோமாடா, இப்ப வந்திருக்கான் பாடுறான், இவனடா மனுஷன் தான், இவன் தான்டா மனுஷன் அப்படின்னு புது நபர்களோட அறிமுகம் அப்படிங்கிறது கிடைக்கும். அது மாதிரி வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க வேற நிறுவனத்துக்கு வேலைக்கு மாறுவீங்க. போற இடத்துல உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும். அட பாவிங்களா, இத்தனை வருஷம் அவன்கிட்ட நாயா பேயா உழைச்சனடா, வர நேத்தாண்டா வந்தேன், நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்குது, நம்ம திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைச்சிருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு சம்பவங்கள் அப்படிங்கிறது தெளிவா நடக்கும்.
ஆவணி 9ஆம் தேதி உங்களோட சொந்த ராசிக்கே புதன் வரார். 2க்கும் 11க்கும் அதிபதியான புதன் உங்களோட ராசிக்குள்ளேயே வரக்கூடிய நேரம் ஒரு உன்னதமான நேரம். கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். கடன்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா அடைச்சிடலாம், கொடுத்துருந்தீங்கன்னா வராத கடன் கூட இப்ப வசூலாயிடும். அது மாதிரி குடும்பத்துல இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குறிப்பா பெண் கொடுத்த இடத்துலயோ பெண் எடுத்த இடத்துலயோ பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும் அஷ்டம சனி காலகட்டத்துல. அதெல்லாம் இப்ப சரியாயிடும். அது மாதிரி தாய் மாமா வழியில தாய் வழி சொந்தங்கள் வகையில இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல நேரம் அப்படிங்கிறது வரும். அது மாதிரி வருமானம் உயரக்கூடிய வழி அப்படிங்கிறது பிறந்துரும். ரொம்ப கஷ்டப்பட்டேன், என்னதான் சம்பாதிக்கிறதுன்னு தெரியல அப்படிங்கிறப்போ ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை பயன்படுத்திட்டீங்கன்னா உச்சத்தை தொட்டுறலாம். அது மாதிரி மாச தொடக்கத்துல தனஸ்தானத்துல செவ்வாய் இருக்கார். கன்னி செவ்வாய் 2ஆம் இடத்துக்கு அற்புதமான ஒரு அமைப்பு. அவர் 4க்கும் 9க்கும் அதிபதி, அவர் 2க்கு வரார் அப்படிங்கிறப்ப இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது கூட இருக்கு. நானே கஷ்டத்துல இருக்கேன் ஜோசியரை, எங்க இடம் வாங்குறது அப்படின்லாம் நீங்க நினைக்கலாம். அந்த யோகம் அப்படிங்கிறது வரும். ஒரு பூர்வீக சொத்து இருக்கும், ரொம்ப நாளா கேஸ்ல மாட்டிக்கிட்டு இருந்திருக்கலாம், அதை விற்க முடியாம இருந்திருக்கும், இல்லை ஏதாவது பஞ்சாயத்துல மாட்டிக்கிட்டு இருக்கோம், இப்ப அதை நல்ல விலைக்கு விற்கும். சரி இப்போ அதை கொடுத்துட்டு வேற எங்கேயாவது ஒரு இடத்த வாங்கி போடுவோம், பூர்வீகத்துல தான் நாலா பக்கமும் பிரச்சனையா இருக்கு, வேற இடத்தையாவது வாங்கி போடுவோம்னு வாங்கி போடுவீங்க. அது மாதிரி விற்க முடியாத இடம்லாம் விற்பனையாகும். இடம் விற்பனையால 10 ரூபா காசு பணம் இருக்கு. அதனால பூமிகாரகன் செவ்வாய் உங்களுக்கு சாதகமா இருக்கிற இந்த மாசத்தை ரியல் எஸ்டேட், கமிஷன், தரகு, இடம் வாங்கல் கொடுக்கல் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பயன்படுத்திங்க. அது மாதிரி விவசாயம் நல்லா இருக்கும். மண்ணை நம்பி எந்த தொழில் செஞ்சாலும் அது பொன்னா மாறும். நல்ல விளைச்சல், நல்ல விலை அப்படிங்கிறது கிடைச்சி 10 ரூபா காசு பணம் மிச்சப்படுத்தலாம். ஆவணி 29 தேதி வரைக்கும் செவ்வாய் கன்னியில தான் இருக்கார். 29ஆம் தேதி தான் அவரு துலா ராசிக்கு போறார். இப்ப வந்து உடன்பிறப்புகளோட ஏற்பட்ட பஞ்சாயத்துகள் அகலும். அப்ப நம்ம கிட்ட 10 ரூபா காசு பணம் இருக்கு அப்படிங்கிறப்ப உடன்பிறப்புகள் வகையில குடுக்கல் வாங்கல பிரச்சனை, இல்லை நம்மள்ட்ட இல்லாதப்ப பிரச்சனை, இப்படி இருந்ததெல்லாம் மாறி எல்லாம் ஒத்துமையா இருப்பீங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அது மாதிரி இந்த மாச கடைசியில கன்னிராசிக்கு புதன் போய் உச்சமடைகிறார். 2க்கும் 11க்கும் அதிபதி ஆட்சியாகவும் உச்சமாகவும் உட்காரும்போது உங்களோட திறமைகள் பளிச்சிடும். அஷ்டம சனியோட தாக்கம், ஜென்ம கேது கலத்திர ராகுவோட தாக்கங்கிறது முற்று முதலுமா குறைஞ்சு ஒரு அதீத தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய உன்னதமான மாதமா இந்த ஆவணி மாதம் இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.